இன்று நடிகர் திலகத்தின் நினைவு நாள். கேப்டன் செய்த அற்புதமான விஷயங்களை நாம் பார்ப்போம் வாருங்கள். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தவசை படப்பிடிப்பில் கலந்து கொண்டிருந்தார். அன்றைய தினத்தில் அவர் மனம் படபடப்பு என்று துடித்து கொண்டிருந்தது. ஐயா வேற மருத்துவமனையில் இருக்கிறார், நம்ம இங்கே ஷூட்டிங்கில் இருந்தால் சரிப்பட்டு வரான்னு சொல்லிட்டு டைரக்டர்கிட்ட சொல்லிட்டு, இந்த மாதிரி ஐயா மருத்துவமனையில் இருக்கார், நான் என்னென்னு பார்த்துட்டு உங்களுக்கு தகவல் சொல்கிறேன்னு சொல்லிட்டு கேப்டன் கரெக்டாக மதியம் இரண்டு மணி அளவில் சென்னைக்கு புறப்பட்டு வந்திருக்கிறாரு. ஐயாவை மருத்துவமனையில் சேர்த்துருக்கிறாங்க. மருத்துவமனையில் சேர்த்த உடனே சிவாஜி கணேசனின் மனைவி அம்மா அழுது கொண்டிருக்கிறார்கள். பிரபு அவர்களோ வெளிநாட்டில் படப்பிடிப்பு தளப்பிலிருந்து அங்கேருந்து இங்கே வரணும். அன்றைய தினத்தில் பார்த்தீங்கன்னா சிவாஜி கணேசன் அவர்களுக்கு உடல் சிகிச்சையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த டைம் ஏற்கனவே ஒரு சிசரியம் பண்ணி இருக்குது. அவர் உடம்பு ரொம்ப முடியாத நிலையில் இருக்குது. கேப்டன் விஜயகாந்த் மற்றும் நடிகர்கள் சக நடிகர்கள் போயிருந்தாலும் கேப்டன் கூட போயிட்டார். கரெக்டாக ஐயா மருத்துவமனையில் இருக்கார் அப்படின்னு தெரிஞ்ச உடனே நடிகர் திலகம் மருத்துவமனைக்கு போயிட்டு சரின்னு கொண்ட பாருங்க, கரெக்டாக ஏழு மணி அளவில் அவர் உயிர் பிரிந்தது. அன்றைய தினத்தில் பிரிந்த உடனே என்ன செய்யும் என்று தெரியவில்லை. படபடப்போடு ராம்குமார் அந்த பக்கத்தில் அப்படியே உட்கார்ந்துட்டாரு. இதை பார்த்து நடிகர் திலகம் மறைந்த உடனே அவரது பையன் ராம்குமார் அப்படியே உட்கார்ந்துட்டாரு. பிரபு அவர்கள் வெளிநாட்டிலிருந்து புறப்பட்டு வரணும். அங்கேருந்து சுவிட்சர்லாந்துலேருந்து படப்பிடிப்பு தளத்திலிருந்து அவர் அங்கேருந்து அழுதுகிட்டே வராரு. கேப்டனு அப்போ யோசிச்சுக்கிட்டே இருக்கிறாரு. ராம்குமார் அந்த பக்கம் அப்படியே செவுரில் சாஞ்சு அழுது கொண்டே இருக்கிறாரு. என்ன செய்யணும்னு தெரியாமல் திகைத்து போய் இருக்கிறாரு. ஐயா மறந்து விட்டாரே என்று ஒரு கண்ணீருடன் வீடே குமுறலாக இருக்கிறது. ஒரு பக்கம் சிவாஜி கணேசன் ரசிகர்கள் அங்கே குமுறல், பல பேர்கள் பல கலவரங்கள், பல பிரச்சனைகள், பல பேர்கள் அழுதுகிறார்கள், டிவியை தூக்கி உடைக்கிறது, இந்த மாதிரி எல்லாம் போய்கிட்டு இருக்குது. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் அந்த மருத்துவமனையிலிருந்து ராம்குமார் இந்த மாதிரி எது வேணாலும் நீங்கள் பண்ணுங்க, அப்படி என்ன பண்ணலான்னு கேட்ட உடனே எதுனாலும் நீங்களே பண்ணுங்க அப்படின்னு சொன்ன உடனே கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் அன்றைய காலகட்டத்தில் நடிகர் சங்க தலைவராக இருந்தார். நடிகர் சங்கம் அனைவருமே வர வேண்டும் என்று அழைத்து நடிகர் சங்கம்தான் சிவாஜி கணேசன் ஊர்வலத்தை நடத்த வேண்டும் என்று அன்று கட்டளையிட்டார். அன்றைய தினத்தில் எந்த ஒரு படப்பிடிப்பும் எந்த ஒரு ஷூட்டிங்கும் எங்கே நடக்கவில்லை. வெளிநாட்டில் இருப்பவர்கள் மற்ற தளத்தில் இருப்பவர்கள் எல்லோருமே சென்னை திரும்பினார்கள். அன்றைய தினத்தில் என்று பார்த்தீங்கன்னா அவ்வளோ கிரௌடு சென்னையை பொறுத்த வரைக்கும் அன்று கண்ணில் கணக்கில் அடங்காத அளவுக்கு மக்கள் தொகை லட்சக்கணக்கான பேர்கள் சிவாஜி கணேசன் ரசிகர்கள் நெருங்கினார்கள். அன்றைய டயத்தில் பார்த்தீங்கன்னா சிவாஜியின் வீட்டில் வைக்கப்பட்டிருக்கும் அவர் பூத உடலுக்கு மற்ற அஞ்சலி செலுத்த எல்லோருமே வந்து கொண்டிருக்கிறார்கள். கேப்டன் விஜயகாந்த் அவர்களும் மற்ற எல்லாத்தையும் பார்த்து என்ன பண்ணலாம் எல்லா விஷயத்தையும் ஒரு ஒரு பக்கமாக பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. கூட்டம் அதிகமாக ஆனதும் ஒரு பக்கத்தில் செவரை இடிக்கணும், இடித்தா தான் மக்கள் தொகை அங்கிட்டு போவா வர முடியும்னு சொன்னோடனே அவர் வீட்டின் ஒரு பக்கம் செவரை இடிக்கலாம்னு சொன்னோடனே இடிச்சிட்டாங்க. இடித்த பிறகு மற்றபடி கேப்டன் எல்லாரையுமே வரவழைத்த உடனே நடிகர் சங்கத்திலிருந்து சரத்குமார் மற்றும் ரஜினிகாந்த், கமலஹாசன் பல நடிகர்கள் நட்சத்திர பட்டாளமே அன்றைய தினத்தில் சிவாஜி கணேசன் வீட்டில் அன்று இருந்தார்கள். அன்று நடிகர் திலகம் என்ற பெயர் பெற்ற ஒரு தலைவனின் ஒரு உயிர் மறைந்த உடனே மக்கள் அனைவருமே நெஞ்சில் பூத்து நின்றனர். அன்றைய தினத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் அலைகடலாய் கூட்டல் மக்கள் இருந்தார்கள். போலீஸ் படைகள் பாதுகாப்புகள் எத்தனை கூட்டங்கள் இருந்தாலும் அன்றைய தினத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் அந்த நடிகர் சங்க பட்டாளத்தை வைத்தே அன்றைய தினத்தில் சிவாஜி கணேசன் இறுதி ஊர்வலத்தை மிக சிறப்பாக அன்றைய தினத்தில் நடத்தினார். நீங்கள் ஒவ்வொரு வீடியோவும் பார்த்துருப்பீங்க. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் அந்த நடிகர் சங்க ஊர்வலத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் எப்படி இருக்கிறாரு, என்ன பண்ணியிருக்கிறாருன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். அன்றைய தினத்தில் சரத்குமார், கேப்டன் விஜயகாந்த் மற்றும் பிரபு பல நடிகர்கள் அங்கு இருந்தார்கள். நடிகர் பிரபு மற்றும் ராம்குமார் எல்லாமே என்ன செய்யணும்னு தெரியல. எதுனாலும் விஜி நீங்கள் பண்ணுங்க, ராம்குமார் விஜி நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு சொன்ன உடனே அவர் அன்னைக்கு அந்த செயலை எடுத்து அப்படியே பண்ணார். அன்னைக்கு அந்த ஊர்வலத்தையும் சிறப்பாக நடத்தி கொண்டு வந்தார். மையானத்துக்கு சென்ற உடனே சிவாஜி கணேசன் உடல் அன்றைய தினத்தில் வைக்கப்படும் போது சிவாஜி கணேசன் பிள்ளையெல்லாம் வாங்க இறுதி சடங்கு செய்யணும்னு சொன்ன உடனே எல்லோருமே போயிட்டாங்க. ராம்குமார் மற்றும் பிரபு பலரெல்லாம் போயிட்டாங்க. அவங்க சித்தப்பா பையன் எல்லாருமே அவங்க பார்த்துட்டு விஜி நீங்களும் வாங்க அப்படின்னு சொன்னோடனே அப்படியே நமக்கு ஒரு குமுறல் ஆகிவிட்டது. என்னன்னா நீங்களும் அவரோட பிள்ளை தான் அப்படிங்கிற மாதிரி. அன்றைய எத்தனையோ நடிகர்கள் இருந்தார்கள். ஆனால் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை நீங்களும் வாங்கன்னு சொன்னோடனே அந்த இறுதி சடங்குகள் சிவாஜி கணேசன் அவர்களுக்கு கேப்டன் விஜயகாந்த் அவர்களும் சிறப்பாக அன்றைய தினத்தில் இறுதி சடங்குகளை முடித்தார்கள். அன்றிலிருந்து பிரபு மற்றும் ராம்குமார் கேப்டனின் உறவுகளை பொறுத்த வரைக்கும் ஒரு அளவு கடந்த அன்பு, எங்கள் வீட்டு பிள்ளை போல விஜயகாந்த் அவர்கள் மீது அவ்வளோ அன்பு பாசம். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் மீதும் அதிக அன்பு பாசம். ஐயா என்ற ஒரு மரியாதையுடன் இருந்திருந்தாலும் ஒரு பண்பு பாசம் எப்போதுமே இருக்கும். கேப்டனுடன் வீரபாண்டி என்ற திரைப்படத்தில் நடிகர் திலகம் இணைந்து நடித்துள்ளார். அன்றைய தினம் ஜூலை இருபத்தொன்னாம் தேதி ஏழாவது மாதம் இரண்டாயிரத்தி ஒன்று சிவாஜி கணேசன் மறைந்தது தமிழகத்தை தூக்கி போட்டது பல ரசிகர்களுக்கும் பல வீரர்களுக்கும். இன்றைய தினத்தில் நாம் சிவாஜி கணேசன் நினைவு நாள் என்று நாம் சில சம்பவங்களை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று தான் இன்று நாம் கூறுகிறோம். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் அன்றைய தினத்தில் நடிகர் சங்கத்தில் இருந்து இந்த செயல்களை செய்தார். மற்றபடி பத்திரிகைகள் என்ன விளம்பரங்கள் வேணாலும் வரட்டும், ஆனால் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தான் நடிகர் சங்க தலைவராக இருந்து ஜெயலலிதா அம்மையாரிடம் என்று சொல்லி நடிகர் சங்கம் தான் எடுத்தாகணும் என்று கட்டளையிட்டு அந்த மனுவை வாங்கி சிவாஜி கணேசன் ஊர்வலத்தை மிக சிறப்பாக நடத்தினர். இருபத்தோரு குண்டு முழக்கமிட்டு அன்றைய தினத்தில் சிவாஜி கணேசன் உடல் அடக்கம் செய்யப்பட்டது. மிக சிறப்பான செயல்கள் அன்றைய தினத்தில் நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் முழு பங்கு கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தான். இன்றும் பல பேட்டிகளில் இளையதிலகம் பிரபு அவர்களும் ராம்குமார் எங்கு சென்றாலும் பேசுவார்கள், விஜய் எங்களின் ஒருவர் என்று. அதுபோலதான் கேப்டன் செய்த சகாசங்கள் பல உண்டு. இன்றைய தினத்தில் சிவாஜி கணேசன் நினைவு தினத்தன்று நாம் தெரிந்து கொண்டது மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான.